ஆனா என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் மாதிரிலாம் வராதுல்ல. ஐயோ, சிட்டி சைட்லாம் என்ன வெயிலுன்ற.
ஆமாண்ணா, இதுவே இன்னைக்கு நம்ம சென்னையில் இருந்ததும் வச்சுக்கோ, வெயில் தாங்க முடியாம ஒரு நாளைக்கே எப்படியும் 5-6 வாட்டி குளிச்சிருப்போம். ஆமா நிலா, நீ சொல்றது கரெக்டு தான். எங்கள் வீட்டிலலாம் எப்படி அனல் அடிக்கும் தெரியுமா? நாங்கள் இருக்கிறது ஃப்ளாட்ஸில். ஒரு ஒரு ஃப்ளாட்டும் அவ்வளோ அனலாக இருக்கும். ஏசி போட்டால் கூட அவ்வளோ அனலாக இருக்கும், தாங்க முடியாது. இத்தனைக்கும் எங்கள் வீடு பக்கத்துலேயே ஒரு ஏரி இருக்கும். அந்த குளிர்ச்சி கூட எங்களுக்கு வராது. அந்த அளவுக்கு வெயில் அடிக்கும் தெரியுமா? இதே மழை டைம்ல ஃபுல்லாக தண்ணி வந்துடும்.
நீங்க ஏரிக்கு பக்கத்துல பிளாட் கட்டினா பரவாயில்ல, ஏரிக்குள்ள பிளாட் கட்டினா தண்ணி வரதான் செய்யும்.
ஹலோ, என்னங்க எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. அர்ஜுன், என்னாச்சு? நீங்க மட்டும் சைலண்டா இருக்கீங்க?
ஆமா அர்ஜுன், ஏன் அமைதியா இருக்க? பேசு ஏதாவது. என்னாச்சு, உடம்பு ஏதாவது சரியில்லையா?
அதெல்லாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
அர்ஜுன், நீங்க எதையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. எப்பயும் போல இருங்க. இங்க யாரும் உங்களை வேற ஆளா பார்க்கல, எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்க தான். நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். என்கிட்டயும் நல்லா ஃப்ராங்கா இருங்க, எந்த தப்பும் இல்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ புரியுது நிலா.
ம், அப்புறம் ஏன் டல்லா இருக்கீங்க? நல்லா ஹாப்பியா இருங்க. நாங்களாம் எவ்வளோ ஜாலியாக இருக்கோம்.
ம் சரி நிலா.
அண்ணா, வீட்லயே இருக்கிறது வெறுப்பா இருக்குண்ணா, எங்கேயாச்சும் போகலாமா? ஆமா, நானும் இங்கே வந்ததுலேருந்து உள்ளவே அடைஞ்சிருக்க மாதிரி இருக்கு. நம்ம தோட்டம் இருக்குல்ல, அங்கே போகலாமா? சரிங்க கிருத்திகா, நான் அப்பா கிட்ட சொல்கிறேன், அப்பா கூட்டிகிட்டு போவாங்க. நாளைக்கு ஈவினிங்காக நம்ம போகலாம். ஆ சரி நிலா, எனக்கு வெளியில் போகணுன்னு தான் ஆசையாக இருக்குது. யாருமே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. இந்த ஊரே எனக்கு புதுசு, எப்படி போகணும் எங்கே போகணுன்னு தெரியல. அதான் நான் சும்மா இருக்கேன். இதுவே எங்கள் ஏரியா மாதிரி இருந்தால் கார் எடுத்துட்டு மட மடன்னு கிளம்பி இருப்பேன் இந்த நேரத்துக்கெல்லாம். இங்கே அந்த மாதிரிலாம் கிளம்ப முடியாது. தாத்தா பாட்டி கிட்டலாம் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போக முடியும். அப்போ நாளைக்கு போகலாமா? ஆ போகலாம். நான் அப்பா கிட்ட பெர்மிஷன் வாங்கிடுறேன். நாளைக்கு நம்ம எல்லாருமே போகலாம். ஓகே.
நிலா.
ஹாய் அர்ஜுன், வாங்க.
என்ன இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க?
உள்ளவே இருக்க ஒரு மாதிரி இருக்கு, அதான் இப்படி வந்து ஸ்டெப்ஸில் உட்காந்துட்டேன்.
சாரி நிலா.
ஐயோ அர்ஜுன், நான் அதெல்லாம் எப்பவோ மறந்துட்டேங்க. நீங்கள் தான் அதை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்க. தயவு செஞ்சு எல்லாத்தையும் மறந்துடுங்க. ஏதோ விளையாட்டுத்தனமாக பண்ணோம், அப்படியே விட்டுடலாமே. அது எதுக்கு சும்மா ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு ஹர்ட் ஆயிட்டு? விடுங்க அர்ஜுன், நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல.
இல்ல நிலா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சாரிங்க.
இங்க பாருங்க அர்ஜுன், நீங்க இப்படிலாம் நடந்துக்கிறது தான் எனக்கு ஹர்ட் ஆகுது. எல்லாத்தையும் மறந்துடுங்க ப்ளீஸ், நார்மலா இருங்க. நீங்க இப்படியே டல்லா இருந்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரும். அப்புறம் என்ன என்னன்னு கேட்பாங்க. உண்மை எல்லாருக்கும் தெரிய வரும். நம்மளே அதை வெளிப்படுத்திக்கலாமா? அதுக்கு தாங்க சொல்கிறேன், தயவு செஞ்சு நார்மலாக இருங்க ப்ளீஸ், எனக்காக.
Thanks நிலா, நீங்க என்னை ரொம்ப தப்பா புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன்.
அப்படியெல்லாம் இல்லை அர்ஜுன், நான் உங்களை தப்பாலாம் நினைக்கல. நீங்கள் ஜாலியாக பண்ணிட்டீங்க, அதை நான் ஜாலியாக எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். நீங்கள் இங்கே லீவுக்கு என்ஜாய் பண்ண வந்திருக்கீங்க, சும்மா டல்லாக இருக்காதீங்க, ஓகேவா?
ஓகே நிலா.
என்ன ரெண்டு பேரும் இங்கே பர்சனலாக பேசிட்டு இருக்கீங்க போல? ஐயோ அப்படிலாம் இல்லை, வாங்க வந்து உட்காருங்க. என்ன அர்ஜுன் இங்கே என்ன பண்ற? உங்க தம்பி என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்காரு. அர்ஜுன் அதெல்லாம் நிலா எப்பயோ மறந்துட்டா, நார்மலா இரு.
ஆமா அர்ஜுன், நீ எப்பவுமே ஜாலியா இருக்கிற கேரக்டர். நீ இப்படி இருக்கிறது எங்களுக்கெல்லாம் பிடிக்கல. எப்பயும் போல இரு.
சரி ஓகேக்கா.
அறிவே நீங்க தான் இருக்கியா?
நீங்க ரெண்டு பேரும் இங்க எதுக்கு வந்தீங்க?
<laughs> அறிவே என்ன அறிவே கோச்சிக்கினியா? நான் எதுவும் பண்ணல. தொகுரால இந்த ஸ்லோ மோஷன் சுந்தரி அவ தான் உன்னை அத்தைக்கிட்ட போட்டு குத்தா, நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்ட. இல்ல அறிவே, நான் எதுவும் சொல்லல, நீ சொன்னதை தான் அத்தை கிட்ட அப்படியே சொன்னேன். அவங்களுக்கு எப்பயும் போல உன் மேல கோவம், அதனால தான் உன்னை திட்டிட்டாங்க.
நீங்க என்னெல்லாம் சொல்லுவீங்க என்னெல்லாம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிடுங்க.
நீ தப்பா நினச்சிக்கல அறிவே, அதுக்காக தான் வந்தோம். நான் கிளம்புறோம், நீங்க பேசின்னு இருங்க.
முதல்ல இங்கிருந்து கிளம்பி தொலை.
பாத்தியாடி நம்மள நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறா. ஆமாக்கா, இதையும் சேர்த்து அத்தை கிட்ட போட்டு கொடுப்போம். இவளுக்கெல்லாம் நம்ம சரிப்பட்டு வர மாட்டோம், அத்தை தான் கரெக்டு. ஆமா ஸ்லோ மோஷனு, இவளெல்லாம் அத்தை கிட்ட சொல்லி ஒரு வழி ஆக்கணும். இவங்கெல்லாம் இருக்கும்போது எப்படி அசிங்கப்படுத்துறா பாத்தியா? ஒரு மூத்த மருமகளாச்சேன்னு ஒரு நினப்பு இருக்கான்னு பாரு இவளுக்கு. இவளுக்கு முன்னாடியே வந்து எத்தனை வருஷமா அந்த வீட்டில் நான் மருமகளாக இருக்கேன், என்னையே என்ன பேச்சு பேசுறா பத்தியா? இன்னைக்கு இவளுக்கு இருக்குது. ஆமாங்கா, விடக்கூடாது, இன்னைக்கு செத்தா இவ. அம்மா எப்படி அடிச்சு புட்டா பாவி. சூப்பர் அறிவே, இததான் நான் எதிர்பார்த்தேன்.
நீ முதல்ல ஒளிஞ்சு போ.
எப்பா தள்ளி தொலை, மேலே வந்து விழுற எருமை. எம்மா.
ஒரு செகண்ட்ல ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு போயிருக்கணும். மரியாதையா கிளம்பிடுங்க, இல்ல காம்பவுண்டுக்கு வெளியே பறக்க விட்டுருவேன்.
ஐயோ அண்ணி, ஏன் இப்படிலாம் பண்ணீங்க?
பின்ன செய்யறது கொஞ்சம் நஞ்ச வேலையா? ஃபுல்லா கலகமுட்டி வேலை.
இருந்தாலும் பாவம் அவங்க.
நிலா, இதுங்களெல்லாம் பாவம் பார்க்காத, இதுங்களை பத்தி உனக்கு முழுசா தெரியல.
ஆமா நிலா, இவங்க ரெண்டு பேர் இப்படி பண்ணதான் கரெக்டு. என்ன கிருத்திகா நீங்களும் இப்படி பேசுறீங்க? இதை போய் கரெக்டுன்னு சொல்றீங்க. அது மட்டும் இல்லை, அவங்கள அடிக்கிறப்ப ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க, பாவம்ல. இதை நீ இப்பதானே பார்க்குறேன், நாங்கெல்லாம் பலமுறை பார்த்துட்டோம். இது எதனால நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும், அதனால தான் நாங்கள் கண்டுக்கல. நீங்க ஏன் நிற்கிறீங்க? வந்து உட்காருங்க வாங்க.
சரி நிலா.
அர்ஜுன்,
இந்த வந்துருச்சு அடுத்த தலைவலி.
என்ன ஐஷு?
என்ன அர்ஜுன் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? அவ பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
என்ன பக்கத்துல உட்காந்தா இப்ப என்ன?
உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா?
இங்க பாரு ஐஷு, நிலா எனக்கு ஃப்ரெண்டு, அதனால நான் இங்க வந்து உட்காந்தேன். இப்ப அதுக்கு என்ன பிரச்சனை உனக்கு?
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டு உங்களுக்கு ஃப்ரெண்டாக கூட ஒரு தகுதி வேணும். இவளுக்கு என்ன தகுதி இருக்கு? ஏம்மா ஐஸ்வர்யா, திரும்பி ஆரம்பிச்சிட்டியா? என்னம்மா ஃப்ரெண்டாக என்னம்மா தகுதி வேணும்? அர்ஜுன் கூடலாம் ஃப்ரெண்ட் ஆகணும்னா அவங்களுக்கு நிறைய தகுதி வேணும். இவங்க தாத்தா பாட்டி வசதியாக இருந்துட்டா இவ ரிச் ஆயிடுவாளா என்ன? அதெல்லாம் விடுங்க, அட்லீஸ்ட் ஒரு படிப்பு வேணும், ஒரு ஜென்ரல் நாலேஜ் வேணும். இவ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு டிகிரி முடிச்சிருப்பா, அவ்வளோதானே. அதுவும் இந்த கிராமத்தில் படிப்பு வசதியே இல்லை, இவெல்லாம் எங்கேருந்து படிச்சிருக்க போறா? ஒரு நாலேஜ் கூட இல்லாமல் வில்லேஜுக்குள்ளே சுற்றி சுற்றி வந்த வில்லேஜ் பொண்ணு இவெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக தகுதி இருக்கா என்ன? இங்கே பாருங்க ஐஸ்வர்யா, நானும் சிட்டியில் படிச்சுட்டு வந்தவ தான், தேவையில்லாமல் வார்த்தை விடாதீங்க. அப்படியா, சிட்டியில் வந்தியா? உன் மூச்சியை பார்த்தாலே தெரியுது சரியான வில்லேஜ் மாங்கான்னு.
ஐஷு, அவ்வளோதான் உனக்கு மரியாதை, அமைதியா இரு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன அவ்வளோதான்.
நிலா பாப்பா, இதோ வந்துருச்சு ஜால்ரா கூட்டம். என்னக்கா சொல்லுங்க. நிலா பாப்பா, நம்ம கடைசி தெருவில் இருக்கார்ல ராமையா, அவங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையா, பெரிய ஐயா போய் கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க. ஆ சரிக்கா வரேன். ஆமாம், உடம்பு சரியில்லாதவங்கள பார்க்கறதுக்கு இவங்க பெரிய கலெக்டர். ஏன்டி உங்கள் ஊரில் உடம்பு சரியில்லைனா கூட நிலா தான் வந்து பார்க்கணுமா? இவங்க என்ன இந்த ஊருக்கு தலைவரா இல்லை கலெக்டரா? இவங்க வந்து பார்த்த உடனே அப்படியே உடம்பு சரியாயிருதுக்கு. ஆமாம்மா, அவங்க வந்து பார்த்தா தான் உடம்பு சரியாகும். அதுதான் நானும் கேட்குறேன், இவங்க என்ன ஊர் தலைவரா இல்லை கலெக்டரான்னு. இல்லை இவ என்ன கடவுளா இவளை பார்த்த உடனே உடம்பு நல்லாகிறதுக்கு? கலெக்டரு கடவுளெல்லாம் இல்லைம்மா, நிலா பாப்பா டாக்டரு, அதனால தான் வந்து வைத்தியம் பார்க்கறதுக்கு கூப்பிடுறாங்க.
நிலா, நீங்க டாக்டரா?
ஆமாம் அர்ஜுன், டாக்டர் தான்.
இதை ஏன் முன்னாடி நீங்க சொல்லல?
என்ன கேட்குறீங்க அர்ஜுன்? தெரிஞ்சவங்க கிட்டலாம் நான் டாக்டர் நான் டாக்டர்னு சொல்லிக்க சொல்கிறீங்களா? சரி, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அக்கா போகலாமா? ஆ போகலாம் பாப்பா.
என்ன நிலா டாக்டரா? இவ்வளோ அடக்க உடக்கமா இருக்கா, ஒரு பந்தாவே இல்லாம. ஐசுமா கேட்டியா? டாக்டரா. நீ ஃபேஷன் டிசைனிங் முடிச்சுட்டு நான் ஃபேஷன் டிசைனர் நான் ஃபேஷன் டிசைனர்னு பீத்திங்கன்னு திரியிற. அது பத்தியா டாக்டர் படிச்சுட்டு எவ்வளோ அமைதியாக இருக்கு.
அண்ணி என்ன இஷ்யூ? அவங்க கிட்ட கோவப்படுற? கொஞ்சமான பேச்சா பேசினேன் பாத்தியா?
ஜென்ரல் நாலேஜ் கூட இருக்காதுன்னு வில்லேஜ் மாங்கான்னு சொன்ன பாத்தியா? இதுக்கு தான் தேவையில்லாம ஒருத்தரை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றது.
பேசிட்டே இருக்கும்போது எப்படி போறா பார்.
கிருத்தி, இன்னைக்கு அவளை சும்மாவே விடக்கூடாது. கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினா வா போய் கேட்கலாம்.
ஐஷு, ஐஷுமா.
என்ன?
ஏமா அங்கிருந்து கோச்சிட்டு வந்துட்ட, என்னாச்சு?
அர்ஜுன் நடிக்காதீங்க, நார்மலா பேசுங்க.
இதுக்கு தான் யாரையும் தேவையில்லாத வார்த்தைலாம் விடக்கூடாதுன்னு சொல்றது. நாங்க இப்பதான் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டோம். அவ எம்பிபிஎஸ் மட்டும் படிக்கலையாம், எம்எஸ் முடிச்சிருக்காளாம்.
இவ்வளோ படித்த பொண்ணை பார்த்து உனக்கெல்லாம் ஜென்ரல் நாலேஜ் இருக்கான்னு கேட்டல, நாளைக்கு உனக்கே ஏதாவது ஒன்று ஆனாலும் அவள் தான் உனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அவெல்லாம் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உலகத்தில் எத்தனையோ ஹாஸ்பிட்டல் இருக்கு, எத்தனையோ டாக்டர்ஸ் இருக்காங்க, அங்கெல்லாம் போய் பார்த்துக்குவேன். ஓ, இந்த ஊருக்குள்ளேருந்து வெளியில் போக எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியும்ல, அதுக்குள்ளே உனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இனிமே வாயை கொஞ்சம் அடக்கி பேசுன, தேவையில்லாத வார்த்தைலாம் எல்லாருக்கிட்டையும் விட்டுட்டு இருக்காத.
இங்க பாரு, இனிமே நிலாவை ஏதாச்சும் சொன்ன நான் சும்மாவே இருக்க மாட்டேன். இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்.
அக்கா, அவனுக்கு நிலாவை பற்றி பேசினா எவ்வளோ கோவம் வருது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஒரு வேளை அர்ஜுன் மனசுல நிலா இருப்பாளோ?
இருந்தாலும் இருக்கும், நம்மளுக்கு என்ன தெரியும்.
அப்படி இருந்தா கண்டிப்பா அப்பா அம்மா கிட்ட சொல்லி அர்ஜுன் நிலா கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று நடத்தி வைப்பேன். நிலாவோட நல்ல பொண்ணு அர்ஜுன் கிடைக்காதுல. அனி என்ன இங்க பாருங்க, அர்ஜுன் என்னைக்கா இருந்தாலும் எனக்கு தான். சும்மா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, எனக்கு பிடிக்கல. ஹலோ மேடம், யாரை யார் கல்யாணம் பண்ணிக்கணும் நீங்களாம் சொல்லாதீங்க. அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு. முதல்ல உன்ன மாதிரி திமிரு பிடிச்ச பொண்ணுங்களை அர்ஜுனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீ இங்கே வந்ததுலேருந்து ஓவரா ஆட்டம் போடுற. இதெல்லாம் பார்த்தும் அவன் மனசுல நீ இருக்கன்னு நினைக்கிற? இங்க பாருங்க, அர்ஜுன் மனசுல நான் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் என்னதான் கட்டிக்கணும், வேற வழியே இல்லை. மேடம் அதை நீங்க சொல்லாதீங்க, அர்ஜுன் சொல்லட்டும். வாங்கக்கா போலாம். விட்டா அர்ஜுனுக்கும் நிலாக்கும் இவளே கல்யாணம் பண்ணி வைப்பா போல. விடவே கூடாது. அர்ஜுன் எனக்கு தான். சின்ன வயசுலேருந்து அர்ஜுன் மேலே ஆசை வச்சிருக்கேன். திடீர்னு ஒருத்தி வந்தா விட்டு கொடுத்துருவேனா என்ன? நிலா சிங்கிளாக இருந்தா தானே அர்ஜுனை கல்யாணம் பண்ணிப்பா. கூடிய சீக்கிரத்தில் நிலாவோட கல்யாண பேச்ச ஆரம்பிக்கிறேன் வீட்டில்.